கன்னிமூல கணபதி பகவானே சரணம். கந்தனே சிங்கார வேலனே சரணம். அன்னை மாளிகபுரத்தம்ம தேவியே சரணம். ஹரிஹரசுதன் ஐயன் ஐயப்ப சுவாமியே சரணமையப்பா. மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம். மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம். மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சந்நிதானம். கோமகன் குடி கொண்டு குறை தீர்க்கும் சந்நிதானம். பூமகள் மைந்தனின் புண்ணிய சந்நிதானம். மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம். மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சந்நிதானம். சந்நிதானம் ஐயப்பன் சந்நிதானம். சந்நிதானம் ஐயப்பன் சந்நிதானம். 18 படி மீது விளங்கிடும் சந்நிதானம். 18 படி மீது விளங்கிடும் சந்நிதானம். விதியையும் மாற்றி வைக்கும் வீரனின் சந்நிதானம். விதியையும் மாற்றி வைக்கும் வீரனின் சந்நிதானம். கவலையை போக்கிடும் கணபதி சந்நிதானம். கவலையை போக்கிடும் கணபதி சந்நிதானம். அவனியெல்லாம் காக்கும் ஐயப்பன் சந்நிதானம். மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம். மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சந்நிதானம். சந்நிதானம் ஐயப்பன் சந்நிதானம். சந்நிதானம் ஐயப்பன் சந்நிதானம்.
நாகரின் சந்நிதானம் வாவரின் சந்நிதானம், நாகரின் சந்நிதானம் வாவரின் சந்நிதானம், நாளெல்லாம் நமை என்றும் கட்டி காக்கும் சந்நிதானம். மாளிகைப்புறத்தம்மனின் மணங்கவர் சந்நிதானம், மாளிகைப்புறத்தம்மனின் மணங்கவர் சந்நிதானம், நாளெல்லாம் நம்பிக்கை ஒளி வீசும் சந்நிதானம், நாளெல்லாம் நம்பிக்கை ஒளி வீசும் சந்நிதானம். மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம், மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சந்நிதானம். கோமகன் குடி கொண்டு குறை தீர்க்கும் சந்நிதானம், பூமகள் மைந்தனின் புண்ணிய சந்நிதானம். மாமலை சபரியிலே மணிகண்டன் சந்நிதானம், மாபெரும் பக்தர்களும் வணங்கிடும் சந்நிதானம். சந்நிதானம் ஐயப்பன் சந்நிதானம், சந்நிதானம் ஐயப்பன் சந்நிதானம், சந்நிதானம் ஐயப்பன் சந்நிதானம், சந்நிதானம் ஐயப்பன் சந்நிதானம்.